நம்ம சென்னைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த சிவப்பு பஸ்ஸில் போகிறதுக்கு ஆரம்ப விலை 15 ரூபாய் தாங்க. ஜம்முன்னு மஜாவாக ஏசியில் போயிடலாம்.
நமக்கு கிடைச்சாச்சு எலக்ட்ரிக் ஏசி பேருந்துகள்.
சென்னை சிட்டிக்குள்ள ஏசி பஸ்னாலே இது வரைக்கும் இந்த மாதிரி பேருந்துகளை தான் நம்ம பார்த்துருப்போம். பட் இனிமே வரப்போகிற பஸ்ஸஸ் இந்த மாதிரி தக தகனு மின்னுற சிவப்பு எலக்ட்ரிக் பஸ்ஸுங்க. இதுக்கு முன்னாடி நான் ஏசி எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் விட்டுருந்தாங்க. இப்போ புதுசாக 55 புது ஏசி பஸ்ஸஸை தொடங்கி வச்சாங்க. அந்த பஸ்ஸஸ்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல கலரில் ரெட் கலரில் பளிச்சுன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரோட்டில் பார்க்கறதுக்கே ஜம்முன்னு தெரியும். உள்ள இன்டீரியர்ஸில் ஏசி கூலிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது எலக்ட்ரிக் பஸ் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்லா பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதனால தான் எலக்ட்ரிக் பஸ்ஸுடைய மெயின்டெனன்ஸை ப்ரைவேட் கையில் ஒப்படைச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த மாதிரி பஸ்ஸஸ் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருக்கிறதுனால அவங்க வீல் சேர் வச்சு ஏறுறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போதைக்கு கொடுத்துருக்கக்கூடிய 55 பஸ்ஸஸும் ஏசி எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் பெரும்பாக்கம் டிப்போன்னு ஒதுக்கியிருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட் ஃபெசிலிட்டியும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போதைக்கு ஆப்ரேட் பண்ணக்கூடிய ரூட்ஸும் இதுதான். அதிகமாக OMR ID corridor ரூட்டில் தான் கொடுத்துருக்காங்க. நம்மளும் அந்த புது பஸ்ஸில் ஏறி ஒரு பயணம் போனோம். ஆன்லைன் முறையிலேயே டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த ஏசி பயண ஃபேர் தான். ஆரம்ப விலை 15 ரூபாயிலிருந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த பஸ்ஸில் போகிறதுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. சஸ்பென்ஷன்லாம் நல்லா கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊர் ரோடை பற்றி உங்களுக்கே தெரியும். அந்த ரோட்லையும் நல்லா ஸ்மூத்தாக போச்சு. வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது கேமராஸும் பக்காவாக ஒர்க் ஆச்சு. ரியர் கேமரா, ஃப்ரண்ட் கேமரான்னு எல்லாமே ப்ராப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி பஸ்ஸஸ் அடுத்து மதுரை, கோயம்புத்தூர்னு வரப்போகுது. சின்னதாக சிறுசேரி வரைக்கும் ட்ராவலை முடிச்சுட்டு நாங்கள் இறங்கிட்டோம். சூப்பரான பயணமாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி பஸ்ஸஸ் சென்னை சிட்டி ரோட்ஸ்க்கு எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி பஸ்ஸஸ்னால எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆக போகுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.